விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு aadhav arjuna இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. கடந்த ஒரு 4-5 நாளாகவே ஆதவ் அர்ஜுனாவை பற்றி ஊடகங்கள் பெரிய அளவுக்கு விவாதங்கள் நடத்தினாங்க. விஜய் கலந்து கொண்ட அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பேசின சர்ச்சைக்குரிய பேச்சு தான் அதுக்கு காரணம். திருமாவும் இமீடியட்டாக ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன் மாதிரி கொடுக்காம அந்த விஷயத்தை கொஞ்சம் ஆற போட்டு மெதுவாக வந்து பேசி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இந்த முடிவு எடுக்கிற அந்த நேரமும் வந்து எல்லாராலும் அதுவும் விவாதிக்கப்படுது. கரெக்டாக சிஎம்ஐ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி விசிகாலேருந்து ஒரு அறிக்கை வருது, aadhav arjuna 6 மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இந்த முடிவை அவர் ஏன் எடுத்திருப்பாருன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? aadhav arjuna ஒரு பக்கம் பார்த்தா விசிகா பேசி வந்த விஷயங்களை பேசுறாரு, சில விஷயங்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறி பேசுறாரு. மன்னர் ஆட்சின்னு சொன்னது, 26ல் இந்த ஆட்சியை ஒழிக்கணும்னு சொல்றது, விஜயை என்டோர்ஸ் பண்ணி பேசினதெல்லாம் ஆப்வியஸாக கூட்டணியில் இருக்கும்போது யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் aadhav arjuna விஷயத்துல திருமா முடிவெடுப்பதற்கு எடுத்துக்கொண்ட டைமும் அதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கங்களும் அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இந்த இடைநீக்கம் அப்படின்னு சொல்லி வந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது இன்னமும் வந்து திருமாவளவனை பொறுத்தவரையில் ஆதவ் அர்ஜுனாவுடைய தேவை அவருக்கு ஏதோ ஒரு வகையில் இருக்கிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை தான் அது எழுப்புது. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் வந்து திருமாவளவன் தான் காரணம். திருமாவளவன் வந்து ஆதவ் அர்ஜுனாவை கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாதீங்க, இது வந்து சிக்கலை ஏற்படுத்தும், இது கூட்டணி தர்மத்திற்கு எதிராக இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நிறைய பேர் வந்து கிளப்புவாங்க, அது நமக்கே பிரச்சனையாக வரும், இப்போதைக்கு பண்ண வேணாம் அப்படின்றத ஓப்பனாக சொல்லியிருக்கலாம். இன்னொரு பகுதி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, aadhav arjuna ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளே வந்தார், அவருடைய நடவடிக்கைகள் என்னவெல்லாம் அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறாரு, அவருடைய என்ன ஓட்டம் என்ன, அவருடைய லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி என்ன, எல்லாமே வந்து திருமாவளவனுக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி திமுக என்ற கட்சியில தான் aadhav arjuna பணியாற்றியிருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் தேர்தல் வேலைகளை அவர் பார்த்துருக்கார். அப்படின்றப்ப அந்த கட்சியில் ஒர்க் பண்ணிட்டு இவர் இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வரும்போது in and out வந்து திருமாவளவன் நன்கு அவரிடம் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக இங்கே வர்றீங்க அப்படின்றத தெரிந்து வைத்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவனுடைய என்ன ஓட்டம் என்ன, எது திருமாவளவனுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றதும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு நன்றாகவே தெரியும். அப்படின்றப்போ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. கூடுதலாக திருமாவளவனே வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இந்த நிகழ்ச்சியில் அவர் வந்து பங்கேற்பது குறித்து என்னிடம் கேட்டார். அப்போ நான் தான் அவருக்கு வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு இசைவு கொடுத்தேன், அதன் அடிப்படையில் தான் அவர் கலந்துக்கிட்டாரு. அப்போ கூட அவர் கேட்டார், நீங்கள் பங்கேற்காத நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவர் சொல்கிறார். ஆதவ் அர்ஜுனா பக்கம் என்னை கேட்காம அவர் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கல, என்னுடைய அனுமதியோடு தான் அவர் கலந்துக்கிட்டார் அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்றாரு.
இப்போ aadhav arjuna அந்த மேடையில் பேசின பேச்சு இருக்குல்ல, அது வந்து நிச்சயமாக திருமாவளவனிடமும் aadhav arjuna அந்த கருத்தை வெளிப்படுத்தியிருப்பதற்கான வாய்ப்பு இதற்கு முன்பே இருந்திருப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கதா நான் பார்க்குறேன்.
இல்லை, ஆனால் அவர் தெளிவுபடுத்துறாரு இல்லையா, அதில் பேசிய ஒரு சில கருத்துக்களில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதெல்லாம் கட்சி கட்டுப்பாட்டை மீறியது தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எனக்கு என்ன கேள்வி வருது நீங்க சொல்றதை பார்க்கும்போதுன்னா, இப்போ எடுக்கப்பட்டிருக்கிற இந்த முடிவு ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அதுல வந்து ஒரு பங்கு இருக்கு. அவரே வந்து ஓகே நீங்க 6 மாசம் தானே சொல்லுங்க, நான் வெயிட் பண்றேன்.
நிச்சயமா அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணாம இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டாங்க. 6 மாசம் அப்படின்னு அவகாசம் கொடுக்கறதே முதல்ல தப்பு. கடந்த 3 நாட்களாகவே வந்து aadhav arjuna மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் கட்சியின் உயர்மட்ட பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கக்கூடியவங்க எல்லா மேடைகள்லையுமே பேசினாங்க, விவாத நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு பேசினாங்க. aadhav arjuna வந்து பேசியது கட்சியினுடைய கருத்தல்ல, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அதை தான் தலைவரும் சொல்லியிருக்காரு, எங்களுடைய கருத்தும் அதுதான், அவர் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றத எல்லாரும் உறுதிப்பட சொல்லியிருந்தாங்க. அப்படின்றப்ப ஒரு கடுமையான நடவடிக்கையாக அவர் ஒட்டுமொத்தமாக கட்சி பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் நீக்கி இருக்கணும். அப்படி நீக்காம ஒரு தற்காலிக இடைநீக்கம் அப்படின்றது வந்து ஜஸ்ட் ஆதவ் அர்ஜுனாவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
இல்லை, ஆனால் அந்த கட்சியினுடைய பைலா படி தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. எனக்கு சரியா எந்த தேதி எந்த மாதம் நினைவு இல்லை. இதுக்கு முன்னாடி வேற ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் அளவில் யாரோ ஒருத்தர் ஒரு பிரச்சனை பண்றாரு விசிகால. அப்பவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வர வைக்கிறாங்க, ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரிக்குது. அதன் பிறகு அவரை வந்து ஒரு 3 மாசத்துக்கோ 6 மாசம் தற்காலிகமாக இடைநீக்கம் பண்ணி வைக்கிறாங்க. அதுதான் அந்த கட்சியினுடைய விதி அப்படின்னு சொல்லும்போது அப்படிதானே பண்ண முடியும்.
இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில்
அவரே கூட சொல்லியிருந்தார், திமுக அதிமுக பிஜேபி பண்ற மாதிரி. இப்போ நம்ம அதிமுக செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது நாஞ்சில் சம்பத்லாம் ஒரு பேட்டி போயிட்டு இருக்கு தந்தி டிவியில. பேட்டி போயிட்டு இருக்கும்போதே கீழே ஸ்கிரால் வருது, அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அது வந்து அதிமுகவோட சிஸ்டமா இருக்கலாம், முரசொலியில வெளியிடுறது திமுகவோட சிஸ்டமா இருக்கலாம். விசிகாவுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கும்ல, அதை தானே அவர் ஃபாலோ பண்ண முடியும். நம்ம வந்து எதிர்பார்க்கிற அந்த மாதிரி அவர் பண்ணலைன்றதை ஒரு கேள்வியா முன்வைக்க முடியுமா?
aadhav arjuna விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களும் மட்டுமல்ல, கடந்த ஓரிரு வாரங்களாகவே அவரை சுற்றி தான் வந்து இன்னைக்கு ஊடக விவாதங்கள் பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. அவர் வந்து திருமாவளவனை தவிர்த்து விட்டு விஜயோட மேடை ஏறுகிறார், இது வந்து ஒரு அரசியல் மேடையாக மாறப்போகிறது, அங்கே வந்து திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை aadhav arjuna வைப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களுமே வந்து ஊடக விவாதங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது திருமாவளவனுடைய ஒட்டுமொத்த கிரெடிபிலிட்டியையும் கொஸ்டின் பண்ற மாதிரியான விஷயம் தற்போது நடந்துட்டு இருக்கு. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில அந்த கட்சிக்கு வரக்கூடிய நிதி அப்படின்றது எல்லாருமே தாராளமாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், தோழர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை கொடுத்து தான் அந்த கட்சியை நடத்துறாங்க. ஆனால் இப்போ என்ன பிம்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, முழுக்க முழுக்க அந்த கட்சியினுடைய ஸ்பான்சரா aadhav arjuna தான் இருக்காரு. அதனால்தான் திருமாவளவன் முடிவெடுப்பதில் கூட இவ்வளவு தாமதம் காண்பிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அப்படின்றது ஊடக வாதங்கள்ல பேசப்படுது, பொது வெளியில அந்த மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்படுது. அப்படின்றப்ப இந்த விஷயத்தை பொறுத்தவரையில ஆதவ் அர்ஜுனாவை ஒரு உரிமையோடோ இல்லை வந்து ஏதோ ஒரு வகையில கண்டிக்க வந்து பொது வெளியில திருமாவளவன் தவறு விட்டு விட்டார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நேரடியாகவே அவர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வந்து 4 படம் நடித்தவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகும்போது 40 வருடமா அரசியல் இருக்கக்கூடிய திருமாவளவன் ஆகக்கூடாதா அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு. அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீதான விமர்சனங்களை பொது வெளியில வந்து சகஜப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை வந்து aadhav arjuna தொடர்ந்து செய்துகிறார். இப்போ அப்போதுமே வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஆராசா கூட வந்து நிச்சயமாக திருமாவளவன் நடவடிக்கை எடுப்பார் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகும் அவர் ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தார். தொடர்ச்சியாக திருமாவளவனை சங்கடப்படுத்தக்கூடிய வகையில் ஏதோ ஒன்றை வந்து aadhav arjuna செய்து கொண்டிருக்கும் பொழுது கடுமையான நடவடிக்கை அவர் மீது எடுத்திருக்க வேண்டும் அப்படின்றது தான் கள யதார்த்தம். ஆனால் அவர் எடுக்காம இருப்பது ஏதோ ஒரு நிர்பந்தம் திருமாவளவனுக்கு இருப்பதாகவே பார்க்க முடியுது.
இல்லை, எனக்கு அந்த கருத்தில் ஒரு மாறுபட்ட ஒப்பீனியன் தான் இருக்குது. ஏன்னா விசிகாவை பொறுத்த வரைக்கும் நான் கள செய்தியாளராக இருக்கும்போது பீட்டு பார்த்துருக்கேன். அந்த இதில் இருந்து இப்போ வரைக்கும் நிறைய நிர்வாகிகளோட பொறுப்பாளர்களோட பேசும்போது அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய ஹைரார்கி, திருமாவளவனுடைய டிசிஷன் மேக்கிங், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பொதுவாக நீங்கள் பிஜேபியிலையோ டிஎம்கேலையோ ஏடிஎம்கேலையோ அந்த கட்சி தலைமையை கேட்காம எந்த ஒரு கருத்தையும் சொல்லவே முடியாது. ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் டிபேட்டுக்கு போகிறது கூட தலைமை வரையும் போய் அப்ரூவல் வாங்கி தான் வருவாங்க. இந்த டிவிக்கு இவங்க போகலாமா, அந்த டிவிக்கு அவங்க போகக்கூடாதுங்கிற வரையும் டிசைட் பண்ணுவாங்க. பட் விசிகால பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு உறுப்பினராக இருக்கவர் கூட ஒரு யூடியூப் சேனலில் போய் பேட்டி கொடுக்கலாம், ஒரு டிவியில் போய் பேட்டி கொடுக்கலாம். அதுக்கு திருமாவளவன் வந்து எதுவும் சொல்ல மாட்டார். அதே மாதிரி ஒரு சில செய்தி தொடர்பாளர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க யூடியூப் சேனல்ஸில். அதை திருமாவளவன் பார்க்குறாரு, அவர் கவனத்துக்கும் போகுது. அவர் அவங்கள வந்து போய் பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதில்லை, அவங்க கருத்து வந்து என்னுடைய கருத்து இல்லை, அந்த மாதிரி எந்த எக்ஸ்பிளனேஷனுமே அவர் கொடுக்க மாட்டார். அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ளே அந்த ஜனநாயகம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் அந்த வகையில் இவங்களெல்லாம் பண்றாரு. இந்த aadhav arjuna விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே அவருடைய பேச்சுக்கு ஏன் முக்கியத்துவம் வருதுன்னு நான் நினைக்கிறேன்னா, ஒன்று அவருடைய பின்புலம், அவருக்கு யாரு, அவருடைய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டு, அவருக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய விஷயம், அவர் எந்த கட்சியோட ஒர்க் பண்ணிட்டு இங்கே வந்தாருங்கிறதுனால அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது. ஆனால் விசிகான்ற கட்சியில பார்க்கும்போது தலைவருக்கு அடுத்தபடியாக 2 பொதுச் செயலாளர் இருக்காங்க. டாப் 3 அப்படிங்கிறது அவங்க தான். அதுக்கடுத்து 10 பேர் வந்து துணை பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் aadhav arjuna. அந்த வகையில ஒரு தலைவராக அவர் யோசிக்கும் போது அந்த கட்சியினுடைய ஹைரார்கி படி 10 பேர்ல ஒருத்தர், அவ்வளவுதான். அவருடைய கருத்து அப்படின்றது திருமா கருத்து அளவுக்கோ இல்லை ரவிக்குமாரோடைய கருத்து அளவுக்கோ முக்கியத்துவம் வாய்ந்த கருத்து கிடையாது. ஊடகங்கள் இது பெருசா இருக்கே தவிர ஆக்சுவலா அந்த பார்ட்டிக்கு அது பெரிய விஷயம் இல்லை. அந்த அடிப்படையில தான் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ஒரு தொய்வு, நம்மளுடைய ஆங்கிள் தொய்வு, அவருடைய ஆங்கிள் நிதானம் அப்படி இருக்கிறதா நான் பார்க்கிறேனே தவிர இதுக்கு வேற ஏதாவது காரணங்கள் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு.
இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு நான் ஒரு சில பேர்கிட்ட பேசும்பொழுது நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, இப்போ வந்து Aadhav arjuna துணை முதலமைச்சர் குறித்து கேள்வி எழுப்புனது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அவர் வந்து கொஸ்டின் பண்ணது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த தொழில்நுட்ப அணியில் ஒரு 50 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப நம்பிக்கை வைத்து அவர்கள்ட்ட எல்லா டேட்டாவும் அவர் ஷேர் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க எல்லாருமே வந்து நாங்கள் லஞ்சுக்கு போயிட்டு வரோம்னு போகிறாங்க. போனவங்க திரும்பி வரவே இல்லை. அந்த 50 பேருமே வந்து இப்போ திமுகவுடைய ஐடி விங்கில் அவங்க வந்து செயல்படுறாங்க. ஸோ இப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தை அவருக்கு ஏற்படுத்தி விட்டது. இதுக்கு முன்னாடி வந்து அவர் ரொம்ப நம்பியிருக்கார். அந்த 50 பேர்கிட்ட வந்து எல்லா ஐடியாஸையும் ஷேர் பண்ணியிருக்காரு. குறிப்பாக அந்த தேர்தல் வேலைகள் எப்படி செய்யணும், 2026 எப்படி இருக்கும், அதே மாதிரி இப்போ திமுகவுடைய பலம் என்ன, அவங்களுடைய பலவீனம் என்ன, அதை எப்படி நம்ம வந்து நம்மளுடைய தேர்தல் பணிகளில் அடாப்ட் பண்ணி நம்மளுடைய கட்சியை பலப்படுத்துவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த 50 பேர்ட்டையுமே ரொம்ப உரிமையாக அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இவங்க லஞ்சுக்கு போனவங்க திரும்பி வராமல் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு சிக்கல் அவருக்கு வருது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே அவர் ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. என்னடா நம்ம வந்து திமுகவுக்காக ஒர்க் பண்ணோம், அங்கே நமக்கு வந்து நம்ம கேட்டது நம்ம எதிர்பார்த்தது அவங்க கொடுக்கல, நம்ம தனியாக இன்னொரு கட்சியில் வந்து செயல்படுறோம், இங்கேயும் நம்மளை வந்து வளர விடாமல் நம்மளை வந்து தடுக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கோபம் வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பொது தொகுதி கேட்குறாங்க. அதுவுமே வந்து கிடைக்க விடாமல் திமுக சார்பில் செய்யப்பட்டதுனால அவருக்கு வந்து ஒரு கோபம் இருந்திருக்கு. அதை தாண்டி பெரிய ஒரு ஈடுபாடு திமுக மேலே இல்லை திமுக சார்ந்த விஷயங்களை அவர் காமிக்கலை. இவர் வந்து இண்டிபெண்டாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது எப்படி அப்படின்றத பற்றி தான் யோசிச்சுருந்துருக்காரு. குறிப்பாக வந்து இப்போ மற்ற மாநிலங்கள்லையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டி போடணும், ஒரு தேசிய கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து செல்லணும் அப்படின்றது தான் அவருடைய நோக்கமாக இருந்திருக்கு. குறிப்பாக வந்து அவர் என்ன பண்ணுறாரு, வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சார்ந்து இயங்கக்கூடிய இயக்கங்கள், அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து திருமாவளவனோட கனெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான சேர்ந்து இயங்குவது அப்படின்ற ஒரு வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்காரு. இப்போ இந்த சம்பவம் நடந்தது அவருக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி விட்டுச்சு. 50 பேரை நம்ம நம்பி இருந்தோம், அவங்கள்ட்ட எல்லா டேட்டாவும் கொடுத்தோம், அவங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு கோபம் தான் அந்த இரவே வந்து எல்லா தொலைக்காட்சிகளையும் அணுகி அவர் வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பித்தது. அதற்கு பிறகு அவர் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக தமிழக விவாதங்களில் அவர் இருந்தது, தமிழக ஊடக விவாதங்களில் இருந்தது.
இப்போ அந்த 50 பேர் நீங்கள் சொல்றது மட்டும் இல்லாமல் அவங்க இங்கிருந்து அங்கே போறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சக்தி இருந்திருக்கு. அவங்க வந்து இவரை குறி வைக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இமீடியட்டா இவர் பொலிட்டிக்கலா எப்படி மாறுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம், அதுலேருந்து தான் ஒரு ட்ரிகர் ஆகி ஒரு பொலிட்டிக்கலாக நமக்கு ஒரு ஸ்பேஸ் இங்கே வேணும், அப்போ நம்ம வந்து பேச ஆரம்பிக்கணும், அவங்கள எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வருது. அதற்கு பிறகுதான் ரொம்ப ஆக்ரோஷமாக அவர் வந்து செயல்படுவதாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் அப்படிதான் இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி அவருடைய கோபத்துக்கு இல்லை அவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்கு அப்படின்னாலும் ஒரு 6 மாத காலம் அந்த கட்சியில் அவர் இருக்க போறது இல்லை. ஒரு பேச்சுக்கு அவர் மறுபடியும் விசிகாக்கே வராருன்னா கூட இந்த 6 மாத காலம் அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லைன்னு சொல்லும்போது மறுபடியும் அந்த 6 மாதம் கழித்து அப்படின்னு பார்க்கும்போது தேர்தலுக்கான காலம் நெருங்கி இருக்கும். அந்த நேரத்தில் அவர் களத்துக்குள்ள வந்து என்ன பண்ண முடியும்? கட்சிக்குள்ள ஏற்கனவே அவருக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கு. அதே அகைன் அதே கட்சிக்குள்ள வராரு அப்படின்னா இப்பவே எப்படி பேசுறவர் அப்ப என்னெல்லாம் பேசுவாரு அப்படிங்கிறது தெரியும். இந்த 6 மாதம் சஸ்பென்ஷன் அப்படின்றது அவரை இன்னும் கோவப்படுத்திருக்கலாம், இல்லை காயப்படுத்திருக்கலாம். அப்போ வேற மாதிரி இல்லை நகர்வுகள்லாம் மாற ஆரம்பிக்கும்.
அரசியலில் 24 மணி நேரம் ஒரு நாள் அப்படின்றது ரொம்ப பெருசு. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில் aadhav arjuna வந்து என்ன நினைச்சாரோ மனசில் அதை வந்து பேசுறதுக்கு ஒரு மேடை கிடைத்து விட்டது. இப்போ தேர்தலுக்கு இன்னும் ஒரு 18 மாத காலம் இருக்குது. ஸோ அப்போ வந்து அவர் ஒரு பிஸ்னஸ் மேன் என்டையர்லி. அவர் வந்து is not a politician, is a business man அப்படின்றப்ப இந்த 6 மாதம்ன்றது வந்து அவருக்கு பெரிய ஒரு கசப்பாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து மாற்றுக் கட்சிக்கு போவதற்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவு.
டிவிகேல ஜாயின் பண்ணிடுவாருலாம் சொல்றாங்க.
உடனடியாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ விஜயை பொறுத்தவரையில் இவருடைய பின்னணி பார்ப்பார்ல, இவர் 2019லேருந்து எங்கே பயணிச்சிருக்காரு, அதுக்கு பிறகு இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவருடைய பதவி என்னவா இருந்தது, அவர் என்ன பண்ணியிருக்காரு, தலைமைக்கு எதிராகவே அவர் குரல் கொடுத்துருக்காரு அப்படின்றப்ப அவர் இங்கே வரும்போது நிச்சயமாக ஒரு பேரலாக அவர் வந்து ஏதாவது முயற்சி பண்ணுவார், அது வந்து அந்த இயக்கத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு நிறைய விஷயங்கள் நிச்சயமாக யோசிப்பாங்க. மேபி அவருக்கு அந்த ஒரு தாட் இருக்கலாம், நம்ம வந்து டிவிகேக்கு போகலாம், டிவிகேல அங்கே வந்து ஏதாவது சிக்கலாச்சு அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு போகலாம் அப்படின்னு. Because is a business man அப்படின்றப்ப அவருக்கு வந்து பணம் நிறையா இருக்குது, அவருக்கு செலவு பண்ணுறதுக்கான ஒரு பொட்டென்ஷியல் அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் எந்த கட்சியில் போனாலும் சேர்த்துப்பாங்க. ஆனால் இந்த 6 மாத காலம் அப்படின்றது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். மேபி இன்னும் வந்து பொலிட்டிக்கலாக அவர் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு பிஹைண்ட் the சீனாக வந்து நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணுறது, இல்லை வந்து அரசியல் வியூகங்களை வகுக்கிறது, அந்த மாதிரி நிறைய வேலைகளை அவர் செய்வதற்கு இந்த காலத்தை அவர் வந்து எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ இப்போ வேற கட்சிக்கு போவதற்கான வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு தான் பார்க்குறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் மேபி அந்த பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, உயர்மட்ட பதவிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேணால் வந்து aadhav arjuna பிடிக்காமல் இருக்கலாம். திருமாவளவனுக்கோ அல்லது தொண்டர்களுக்கோ பிடிக்காமல் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு. நீங்கள் அந்த விகடன் மேடையில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாங்குநேரியிலேருந்து வந்த அந்த பையனாக இருக்கட்டும், அவர் அழைத்து வந்த அத்தனை பேருமே வந்து விஜயை காட்டிலும் ஆதவ் அர்ஜுனாட்ட போய் ரொம்ப நெருக்கமாக அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு அரவணைக்கக்கூடிய அணைக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்குது. மேபி அவர் வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து தனிப்பட்ட வகையில் ஒரு நிதி ஆதாரங்கள் கொடுத்து வந்து உதவி இருக்கலாம், இல்லை வந்து பண்பாக பேசியிருக்கலாம், இல்லை அவங்க வீட்டுக்கே போய் ஏதாவது இன்ட்ராக்ஷன் நடத்தியிருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து அவர் வந்து கனெக்ட் ஆகிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் தொண்டர்கள் மத்தியில் அவர் கனெக்டாக தான் இருக்கார். அதனால் 6 மாதம் கழித்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராகவே வந்து அவர் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் 6 மாதம் கழிச்சு பொலிட்டிக்கல் எப்படி இருக்குன்றது நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 24 மணி நேரமும் அப்படின்றதே ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறாங்கன்றப்ப 6 மாதம் கழித்து திருமாவளவன் என்ன மாதிரியான நிலைப்பாடோடு இருப்பார், திமுக எப்படி அவங்களுடைய தேர்தல் வியூகங்களை வகுக்க போகிறாங்க, யார் யாரெல்லாம் திமுக கூட்டணியில் இருப்பாங்க அப்படின்னு எதுவுமே நம்ம சொல்ல முடியாது வெளிப்படையாக. ஸோ அப்போ இந்த நேரத்தை வந்து ஒரு அப்சர்வேஷன் டைமாக ஆதவ் அர்ஜுனா எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படி இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.